ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து செரட்டை இட்லி அவிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி இட்லி பாத்திரத்தில் நம்ம எந்த இட்லி பாத்திரம் வேணால் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சிடணும். தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா இதாகட்டும். இப்போ இந்த சிரட்டை இட்லி, இப்போ இந்த சிரட்டை இட்லிக்கு வந்து நம்ம இந்த சிரட்டையை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னா, நல்லா சுத்தமாக கழுவி அந்த அந்த இது இருக்க நார் எல்லாத்தையும் நல்லா சுரண்டி அதை ஆயில் அப்ளை பண்ணி வச்சுட்டோம்னா இது ரொம்ப நாள் இருக்கும். இந்த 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 மாதிரி மெத்தட் இட்லி வந்து யாருக்குமே தெரிய மாட்டுது. எல்லாருமே இப்போ அட்வான்ஸ்டான மாடலுக்கு போய்கிட்டே இருக்காங்க. இது வந்து பழங்காலத்துல யூஸ் பண்ண மெத்தடு. இந்த இந்த சிரட்டை இட்லி வந்து மாவு தண்ணியா இருந்தாலும் இதுல ஊத்துனால் நல்லா இட்லி வந்து நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா சாஃப்டா வரும். இதனால ஒரு துளி மாவு கூட வேஸ்டே ஆகாது. இப்ப நம்ம இந்த இட்லி எப்படி ஊத்தலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு வந்து நம்ம அந்த சிரட்டையில வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கிறணும். ரெடியா வச்சுட்டு இப்ப இட்லி ஊத்த போறோம். நம்ம நல்லா மாவை நல்லா கலக்கிட்டு நல்லா ஒரு கரண்டி மாவை எடுத்து ஊத்திடணும். ஊற்றி அந்த குழிக்கு நேராக ஒரு ஒரு சிரட்டை மட்டும் நம்ம வச்சிடணும். இதை வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம் இந்த சிரட்டையை. இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி மெத்தடு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு தான் அது தெரியவே இல்லை. இந்த ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு சிரட்டை வச்சு மாவு ஊற்றி வச்சாச்சு. இப்போ இட்லி வேகட்டும், நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் 5 மினிட்ஸ் போதும், இந்த இட்லி சீக்கிரம் வெந்துடும். நம்ம இந்த இட்லி வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம அந்த இட்லி எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, நல்லா புசு புசுன்னு இட்லி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுக்கலாம். இது வந்து உடனே எடுக்கக்கூடாது, ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போ பார்க்கலாம் இது வெந்துருச்சா இல்லையான்னு. லைட்டாக ஒரு ஸ்பூன் எடுத்து குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் இட்லி வெந்துருச்சா இல்லையா. இது ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இந்த பாருங்க எவ்வளோ நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்குன்னு இட்லி சாஃப்டா.
இப்போ வந்து நம்ம இட்லி வந்து இப்போ வந்து 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எப்படின்னு எடுத்துடலாம். இங்கே பாருங்க, நல்லா ஒட்டாமல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து 15 மினிட்ஸில் இட்லி ஊற்றிடலாம். ஒன்று எடுத்து வச்சுட்டு ஒன்று எடுத்து வச்சுட்டு அப்படியே ரொட்டேஷனில் அடுத்தடுத்து அப்படியே ஒன்று ஒன்றில் வந்து அஞ்சு அஞ்சு வைக்கணும். வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இட்லி சுட்டுடலாம். இதனால வந்து கேஸ்லாம் ரொம்ப எல்லாம் செலவாகாதுங்க, கொஞ்சமாகவே செலவாகாதனால அதை நினச்செல்லாம் பயப்பட வேணாம். நீங்கள் நார்மலாக செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நீ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.